ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கட்டிலுக்கு கீழே வாழும் குட்டி பூதம் அப்படிங்கிற ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பையன், அவன் பேர் பீமன். அவனை பார்த்தா பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்கும். இவனுக்கு பயமே கிடையாது. பீமனோட தாத்தா வீட்டுக்கு வரப்போதெல்லாம் அவங்க அம்மா சொல்லி சந்தோஷப்படுவாங்க. தாத்தா அவனை பார்த்து அப்படியாட என் சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு அவனுக்கு சாக்லேட் கொடுப்பாங்க. பீமனும் அதை சாப்பிட்டு புதுசாக வேற ஏதாவது சொல்லுவான். நேற்று எங்கள் கிளாஸில் பாலான்னு ஒரு பையன் ஒரு பேய் படத்தோட கதையை சொன்னான். அந்த கதையில் ஒரு மோகினி பிசாசு ரோட்ல போறவங்களெல்லாம் பயம்புறுத்திட்டு இருக்கும். அதை கேட்டால் எல்லாருமே பயந்துட்டாங்க. ஆனால் பீமன் சொன்னா, அது பிசாசுலாம் இல்லை, அது வெறும் வெள்ளை புடவை கட்டின ஒரு நடிகை தானு. கரெக்ட் தானே தாத்தா அப்படின்னு பீமன் கேட்டான். பீமன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பா. அந்த ரூம்ல வேற பக்கம் உட்கார்ந்திருந்த அவளோட பொம்மை கூட விளையாடிட்டு இருந்த பீமனோட தங்கச்சி துஷாலா. அவளுக்கு 4 வயசு தான் ஆச்சு. பீமனுக்கு அடுத்த மாசம் வந்தா 7 வயசு. துஷாலா எதை பார்த்தாலும் அழுற ஒரு அழுமூஞ்சி. கீழே விழுந்தா அழுவா, பொம்மை உடஞ்சா அழுவா, திட்டுனா ஒரு மணி நேரத்துக்கு நிக்காம அழுவா. சில டைம் பீமன் மாதிரி எதுக்கும் பயப்படாம இருக்கிறதுக்கு அப்பா சொல்லி தருவாங்க. அதெல்லாம் சுத்தமா வேலைக்காகல. தாத்தா துஷாலா கிட்ட சொன்னாரு, நீயும் உங்க அண்ணன் மாதிரி தைரியமா இருந்தீங்கன்னா நான் உன்னை அடுத்த வாரம் சாக்லேட் பேக்கரிக்கு கூப்பிட்டு போவேன், என்ன ஓகேவா அப்படின்னு கேட்டாரு. துஷாலா நல்லா யோசிச்சுட்டு பொம்மையை கீழே வச்சுட்டு மெதுவா 2 பேர்கிட்டே வந்தா. நான் தைரியமாகிட்டேன்னு எப்படி நீங்க கன்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்னு துஷாலா கேட்டா. அம்மா சொன்னாங்க, என்ன நடந்தாலும் அழவே கூடாது, பீமன் சொல்றதை கேட்கணும், அவன் தான் உனக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் சர்டிபிகேட் கொடுப்பான் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. என்ன பீமன், உன் தங்கச்சிக்கு தைரியமா இருக்க சொல்லி கொடுப்பியா அப்படின்னு அம்மா கேட்டாங்க. பீமன் தங்கச்சியை பார்த்து ஏளனமா சிரிச்சான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. குழந்தைங்க தூங்குற ரூம்ல பீமனும் துஷாலாவும் படுத்துட்டு இருந்தாங்க. மெதுவா துஷாலாவோட பெட்டுக்கு கீழே இருந்து சவுண்டு வந்துச்சு. யார் அதுன்னு பயந்துட்டே கேட்டா. பயங்கரமான குரல்ல, நான் உன்னோட கட்டிலுக்கு கீழே வாழ்ற பூதம் அப்படின்னு சவுண்டு வந்துச்சு. அவ அழ ஆரம்பிச்சா. அழாத, நான் உனக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த பூதம் சொல்லுச்சு. அப்படின்னா நீ நல்ல பூதமா அப்படின்னு கேட்டா. எல்லா பூதங்களுமே நல்ல பூதங்கள் தான், உங்களை மாதிரி குழந்தைகள் தான் அழுது எங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த பூதம் சொல்லுச்சு. நல்ல பூதம்னா கிரிக்கெட் விளையாடுவியா அப்படின்னு துஷாலா கேட்டா. கிரிக்கெட், கேரம், டென்னிஸ் எல்லாமே விளையாடுவேன் அப்படின்னு அந்த பூதம் சொல்லுச்சு. எனக்கு டென்னிஸ் பிடிக்காது, அப்படின்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது அப்படின்னு துஷாலா சொன்னான். அதை விடு, நீ சரியான அழுமூஞ்சியாமே, எதுக்கு எடுத்தாலும் அழுவியாமா அப்படியான அந்த பூதம் கேட்டுச்சு. ஆமான்னு சொன்னா துஷாலா. நல்லது, நான் உனக்கு நாளைக்கு எப்படி பயப்படாம இருக்கணும்னு நான் சொல்லித்தரேன், நான் இப்ப பூதங்கள் பஜன் போகணும்னு பாய் சொல்லிட்டு அந்த பூதம் போயிடுச்சு. அவ கொஞ்ச நேரம் பூதம் சொல்றதை யோசிச்சுட்டு அந்த சிந்தனையோடவே தூங்க ஆரம்பிச்சா. அடுத்த நைட்டு அதே பூதம் அவளோட பெட்டை தட்டுச்சு. பூதமான்னு கேட்டா. நானே தான், பயமா இருக்கான்னு பூதம் கேட்டுச்சு. இல்லைன்னு சொன்னான் துஷாலா. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம், பயம் வந்தா ஃபர்ஸ்ட் நீ சொல்ல வேண்டியது நான் சொல்ற மந்திரத்தை அப்படின்னு பூதம் சொல்லுச்சு. என்னோட பூத நண்பர்கள் எல்லாம் அதை கேட்டு உனக்கு பயம் உண்டாக்குறத நல்லதாக்கிடுவாங்க அப்படின்னு அந்த பூதம் சொல்லுச்சு. ரொம்ப பெரிய மந்திரமா அப்படின்னு துஷாலா கேட்டா. இல்ல, 3 லைன் தானே அந்த பூதம் சொல்லுச்சு. துனா, சனா, லானா, ஓனா, ருணா, பீனா, ரினா யனா அனா லுனா குர்னா நினா அப்படின்னு அந்த மந்திரத்தை அந்த பூதம் சொல்லுச்சு. அதை அழகாக 3 டைம் துஷாலா சொன்னான். நல்லா சொல்ற, எப்போ பயம் வந்தாலும் சொல்லு, நான் பூதங்களின் பொதுக்கூட்டத்துக்கு போறேன் பாய்னு சொல்லிட்டு அந்த பூதம் போயிடுச்சு. அவளுக்கு பயம் வந்தப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொன்னான். ஸ்லோவா அதை கேட்ட பீமன் சிரிச்சான். மூணாவது நைட்டு அவ தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பூதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பூதம் அதோட வேலையை காட்டுச்சு. என்ன பாப்பா பயம் குறைஞ்சிச்சா அப்படின்னு பூதம் கேட்டுச்சு. ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னு துஷாலா சொன்னான். சரி நம்ம செகண்ட் லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம். அழுக வந்தா எது அழுக வர வைக்குதோ அதை 2 நிமிஷம் கண் சிமிட்டாம முறைச்சிட்டு அப்புறம் அந்த மந்திரத்தை சொல்லு, புரிஞ்சுதா அப்படின்னு அந்த பூதம் கேட்டுச்சு. அடுத்த நாள் பூதம் சொன்னதை அப்படியே செஞ்சா. அம்மா கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. பீமன் ஒளிஞ்சிருந்து சிரிக்கிறத அம்மா பார்த்துட்டாங்க. என்ன விஷயம் செஞ்சிருக்காரு பீமான்னு செல்லமா திட்டினாங்க அம்மா. பைத்தியம் பிடிக்காம இருந்தா சரி அப்படின்னு சொன்னாங்க. தாத்தா வர்றதுக்கு முன்னாடி நைட்டு, இனி பயப்பட மாட்டீல பாப்பா அப்படின்னு அந்த பூதம் கேட்டுச்சு. இல்லவே இல்லை அப்படின்னு துஷாலா சொன்னான். அப்ப நாளைக்கு சாக்லேட் பேக்கரிக்கு போக ரெடியா அப்படின்னு அந்த பூதம் கேட்டுச்சு. ஆமா ரொம்ப thanks பூதம் அப்படின்னு துஷாலா சொன்னான். அன்னைக்கு தாத்தா அவளை பயப்பட வைக்க நிறைய பண்ணாரு. ஆனா எதுவும் வேலைக்காகல. என்ன அப்ப அப்ப ஏதாவது முணுமுணுக்கிற அப்படின்னு தாத்தா கேட்டாரு. அவ மந்திரத்தை சொன்னா. தாத்தா பலமா சிரிச்சாரு. இந்த மந்திரத்தை உனக்கு யார் சொல்லி தந்தா அப்படின்னு கேட்டாரு. அவ கட்டிலுக்கு கீழே வாழ்ற பூதத்தோட கதைய சொன்னான். தாத்தா அப்படியான்னு சிரிச்சாரு. 3 பேருமே பேக்கரியில ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு திருப்பி வந்தாங்க. நடுராத்திரியில கட்டிலுக்கு கீழே இருந்து டக் டக்னு சவுண்டு வந்துச்சு. நான் பூதம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு ஒரு மழலை குரல். பீமன் உடனே கீழே குதிச்சான். துஷாலா அவனை பார்த்து சிரிச்சா. என்ன அண்ணா உனக்கு மட்டும்தான் ஏமாத்த தெரியுமா அப்படின்னு துஷாலா கேட்டா. அவன் துஷாலாவை கட்டி பிடிச்சு தலையில ஒரு கொட்டு செல்லமா கொடுத்தான். அதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சிடுச்சு. நன்றி.